வணக்கம் ஹிரண்யஸ்ரீ.
வணக்கம்ண்ணே.
மதுரையை சார்ந்த ஹிரண்யஸ்ரீ அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இரண்டு மூன்று சுற்றுகளா மதுரையை பத்தியே ஹிரண்யஸ்ரீ பேசி இந்த பந்தயத்துல கடந்து வந்திருக்கிறீங்க. இந்த சுற்று ஓவிய சுற்று. நீங்க தேர்வு செய்திருக்கிற ஓவியம் வண்ணத்திரையில வந்திருக்கு. அதுலயே நீங்க தலைப்பையும் கொடுத்துருக்கிறீங்க. மிக சிறப்பான இந்த மண் சார்ந்த ஒரு கலையை இந்த ஓவியக்கலை சுற்றுல நீங்க பேச இருக்கிறீங்க. சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே. இசைத்தமிழ் கொண்ட தமிழில் என் வணக்கங்கள். முதலில் இந்த ஆண்டுக்கான நம் இந்திய நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை பெறவிருக்கும் நம் தமிழ் மண்ணை சார்ந்த என் மதுரை மண்ணின் மைந்தன் பறை இசை கலைஞர் திரு வேலு ஆசான் அவர்களுக்கு என் சார்பாகவும் தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் சார்பாகவும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாகவும் இதயத்தில் உருவான அன்பான வணக்கங்கள். நான் பல ஓவியங்களை கண்டும் கடந்தும் சென்றது உண்டு. ஆனால் நான் கண்ட இந்த பறையாட்ட ஓவியம் என்னை திரும்பி பார்க்க செய்தது. ஆம், இந்த ஓவியத்தில் உள்ள வண்ணங்கள் கண்களுக்கும் மனதிற்கும் ஒரு புத்துணர்வை உண்டாக்குகிறது. இந்த ஓவியத்தை பார்த்தவுடன் என் இரு கண்களில் ஒரு கண் பார்வையில் ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி வையம் தலைக்குமாம் என்ற மகாகவி பாரதியாரின் வீர முழக்கத்தோடு ஆணுக்கு நிகராக பெண்ணும் பறையாட்டம் ஆடி தன் கலையை தலைத்தோங்க செய்வோம் என எண்ணி ஒற்றை காலில் நின்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே பறையாட்டமும் கூட ஆடுவோமே என ஆடி தன் கலையை வளர்க்கின்றனர் இந்த பெண் பறை கலைஞர்கள். என் மற்றொரு கண் பார்வையில் நம் நாட்டில் இன்றும் சில இடங்களில் பெண் சிசுக்கள் அழிக்கப்படுகிறது. பெண்களாய் பிறந்த நாங்கள் அழிக்கப்படுபவர்கள் அல்ல, ஆள பிறந்தவர்கள் என்று உரக்க சொல்லி பறையடிக்கும் பெண்களாக நான் பார்க்கிறேன். இந்த ஓவியத்தில் உள்ள பறையாட்டம் ஆதி தமிழரின் பாரம்பரிய ஆட்டம். பறையாட்டம் உணர்ச்சி மிக்க ஆட்டம், எழுச்சி மிக்க ஆட்டம். ஆதி சமூகம் தன் மக்களுக்கு ஆபத்தை உணர்த்தவும் விலங்குகளிடம் இருந்து தற்காத்து கொள்ளவும் எழுப்பப்பட்ட சத்தம்தான் இந்த பறையாட்டத்தின் அடித்தளம். மனம் போன போக்கில் அடித்தாடிய ஆட்டம் காலப்போக்கில் கலை வடிவமானது. ஒவ்வொரு மனிதனின் இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, உற்சாகம், ஆவேசம் என அனைத்து உணர்ச்சியையும் உணர்த்தும் சக்தி வாய்ந்த சத்தம் தூய்மையான சத்தமாக மாறி நம்மை ஆட்டம் போட வைக்கின்றது இந்த பறையாட்டம். பறையாட்டம் வட்டமானது, மிகவும் வாட்டமானது, காட்டமானதும் கூட. பறையாட்டம் நல்ல சட்டமும் பேசும், நல்ல சாத்திரங்களும் பேசும். பறையாட்டம் சொற்களில்லா மொழியில் சோர்வே இல்லாமல் சொந்த கதையும் சரி சோக கதையும் சரி சரிசமமாக சத்தமாக பேசும். தோளினால் ஆனது கோளினால் பேசும். சங்க கால அரசர்கள் காலத்திலேயே இந்த பறை இசை இசைக்கப்பட்டது. பறையடி பெருகி வரும் புனலை அடைக்க, உழவர் மக்களை அழைக்க, வயல்களில் உழவு வேலை செய்வோரை ஊக்குவிக்க, விதைக்க, அறுவடை செய்ய, மன்னனின் செய்திகளை மக்களுக்கு அறிவிக்க, வெற்றி தோல்வி என அனைத்தையும் இந்த பறையாட்டம் வாழ்வோடு சேர்ந்துள்ளது. பறையாட்டம் தரமான இசை, தங்கமான இசை, பாரம்பரிய இசை, நம் பாட்டன்மார்களின் இசை, பல்லாயிரக்கணக்கான வரலாற்றை தன்னகத்தே கொண்ட ஆதி தமிழனின் இசை. பறை இசை என்பது ஓடும் இசையை ஒழுங்கு பெற நிறுத்தி ஒரு அளவோடு அழகோடு சீரோடு இசைக்கு நடை கற்பிக்கும் கருவி என முனைவர் வளர்மதி அவர்களது பறையாய்வு நூலில் விளக்கியுள்ளார். இந்த பறை இசை ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் தனித்தனி அடிகள் உண்டு. சப்பரத்தடி, டப்பா அடி, பாடம் அடி, சாமி சாட்டடி, சினிமா அடி, வாழ்த்தடி, ஒத்தையடி, இப்படி பல அடிகள் உள்ளது. இப்படி பல அடிகள் அடிக்கும் பறையாட்ட கலைஞர்களை பறையடித்தல் ஜாதியை குறியீடாகவும் அடிமைத்தனத்தின் அடையாளம் எனவும் அவர்கள் மனதை காயப்படுத்தாமல் இக்கலையை வளரச் செய்வோம். பறை இசை அவர்கள் கையில் இருக்கும் துவளாமல் ஆடச் செய்யும். பறை இசை இது இறப்பிற்கான இசை இல்லை, நம் தமிழ் பிறப்பிற்கான இசை. இது தனி குடிக்கான இசை இல்லை, எங்கள் தமிழ் குடிக்கான இசை. இது தாழ்ந்த இசை இல்லை, தமிழ் தவழ்ந்த இசை. ஆதியிலே ஊரறிய சேதி சொன்ன ஆட்டம் இன்று வீதியிலே போட்டுவிட்டான் ஜாதி என பெயர் எழுதி. பாறையாய் மாறிவிட்ட ஜாதி மனங்கள் எல்லாம் சாம்பலாயாகட்டும் இந்த பறையாட்டத்தால். இது சாதிக்கான பறை இசை இல்லை, நம் தமிழின் ஆதிக்கான பறை இசை. இந்த பறை இசை என்பது வேப்பஞ்சட்டம் செய்து விலங்குத்தோல் இழுத்து கட்டி பூவரசம் குச்சி எடுத்து பாயுமே ஓர் உணர்வு, அதுதான் நம் தமிழின் வீரமான உணர்வு. அக்காலம் தொட்டு இக்காலம் வரை அடித்து அடித்து ஓய்ந்த கலை மகிழ்ச்சியாக மண்ணில் தோன்றி இன்றும் உயிரற்றவனுக்கு உயிரோட்டி நின்ற கலை. ஒரு காலத்தில் திக்கு தெரியாத காட்டில் தனிமரமாய் எழுந்து நிற்கவே உரம் தேடி அலைந்தது. மறைய காத்திருக்கும் இக்கலையை பேணி காத்து வாழச் செய்வோம். பள்ளிக்கூடங்களிலும் பாடமாக்கி பட்டி தொட்டி எங்கும் இக்கலையை பரப்பி வாழச் செய்வோம். பட்டினியோடு பறையாட்டம் ஆடிய பறையாட்ட கலைஞர்களை இன்று பத்மஸ்ரீ விருதை பெற வைத்தது இந்த பறையாட்டம். நன்றி, வணக்கம்.
ஹிரண்யஸ்ரீ, பட்டினியோடு பறை இசைத்தவர்களை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பத்மஸ்ரீ விருது வாங்குகிற அளவுக்கு உயர்த்தி இருக்கு அப்படின்னு ரொம்ப வாஞ்சையோடு ரொம்ப அழகான தன் தமிழால் இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறீங்க. தொடர்ந்து ஒரு வித்தியாசமான முறையில தன் பேச்சை வகுத்து எடுத்து வருகிற ஹிரண்யஸ்ரீ இந்த ஓவிய சுற்றுலையும் வித்தியாசமா பேசியிருக்கிறீங்க. இந்த பேச்சுக்கு இரண்டு நடுவர்கள்ல யார்கிட்ட முதல்ல மதிப்பீடுகளை கேட்கலாம்?
ஐயா மணிகண்டன் ஐயாட்டே கேட்டுறோம்.
நாங்க பழச மறக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல ஹிரண்யஸ்ரீ உறுதியோடு இருக்கிறாங்க. முதல்ல அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
மீனாட்சி பிள்ளைத்தமிழ் பேசுவாள் என்று எதிர்பார்த்தேன். அவ மீனாட்சி மதுரையிலேருந்து தானே வந்திருக்கா. மீனாட்சி பிள்ளைத்தமிழ் பேசுவாள் என்று தான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவள் திருக்கடையூர் அபிராமி போல வந்து அபிராமி பட்டருடைய அபிராமி அந்தாதிக்கு பதிலாக பறையாட்டத்தையே அந்தாதி பாடிவிட்டார்.
நன்றி ஐயா.
இன்னைக்கு வந்து அப்படி இப்படிலாம் ஒரே வரியில வெளுத்து எரிஞ்சுவிட்டடா, பிரமாதமா இருக்கு.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து பழமையை மாறாமல் புதுமையையும் அங்கீகரிக்கிற சங்கரா தொலைக்காட்சி, அதனால எங்களுடைய சிறப்பு நடுவர் அன்பு அண்ணன் மூத்த பத்திரிகையாளர் மைப்பா அவர்கள்.
பறையாட்டத்தை பற்றி பேசினாங்களோ என்னவோ தெரில, கையில் அந்த ஆயுதங்களே சாதனங்களே இல்லாமல் மதுரையை கண்ணகி எரிச்சதை பார்த்துருக்கோம். வார்த்தைகளால் அண்ணன் சொல்கிற மாதிரி பின்னி எடுத்துட்டாங்க. அதில் என்ன ஒரு ஜீவன், அந்த லெவல் ஆஃப் கான்ஃபிடென்ஸ், அவங்களுடைய அந்த உள்ள உணர்வுகள், அந்த தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை உங்களை விட்டு போகணும், உயர்ந்த நான் உயர்ந்தவன்ற எண்ணம் என்னை விட்டு போனோம், தாழ்ந்தவன்ற எண்ணம் உன்னை விட்டு போனோம், அப்போ தான் பேலன்ஸ்டு சொசைட்டி சமுதாயத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இசை கலைஞர்.
நன்றி ஐயா.
இது ஒன்றும் ஒரு இந்த நிகழ்வுக்கு மட்டும் அடிக்கிறது இல்லை, இது இது ஒரு சந்தோஷம். சங்க காலத்துல ஆதி தமிழனினுடைய அடையாளம் இது. இன்னொன்று, நீங்கள் என்ன மியூசிக் கேட்டாலும் ஒரு தலையில் அந்த ஒரு கர்ச்சீப்பை கட்டின்னு ஒரு பறையை அடித்தாங்கன்னா நம்மளை அறியாமல் நம்ம நம்ம இங்கே தான் இருப்போம், நம்ம மனசு போய் அந்த பறையை அடிக்கிற இடத்துல இருக்கும். அது பிரமாதமாக பண்ணாங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
உணர்ச்சிகளால் ஒரு அற்புதமான வாழ்த்துரையை ஹிரண்யஸ்ரீக்கு பரிசாக நம்முடைய நடுவர்கள் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் ஹிரண்யஸ்ரீக்கு.
நன்றி அண்ணே.
சிறப்பா பேசியிருக்கிறீங்க, நல்ல மதிப்புரைகள் கிடைச்சிருக்கு, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே.